தமிழகத்தின் முதல்வர் வந்து இந்து அறநிலைத்துறை வந்து அன்பு அறநிலைத்துறையாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு அடித்து விட்டுருக்காரு.
இது அறநிலையத்துறையா இல்ல அன்பு நிலையத்துறையான்னு தெரியல.
அது அடுத்து சொல்கிறாரு வந்து காதல் திருமணங்களை வந்து இந்து அறநிலைத்துறை தான் செஞ்சு வச்சுட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஒரு சில இந்த தேச துரோக தேச விரோத கம்யூனிஸ்ட் கட்சிகள்னு சொல்லி ஆபீஸை திறந்து வச்சு நாங்கள் வந்து காதல் திருமணத்தை ரூம் வச்சுட்டு இருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து அதே போல இவரும் சொல்லி அதே கருத்தை இங்கே சொல்லி இந்து அறநிலைத்துறையில் வந்து திருமணம் செய்யும் இந்துக்களை அவமதிக்கிறார். இவர் சொன்ன கல்யாணம் கூட பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை கோயிலில் நடந்தது கிடையாது, மண்டபத்தில் நடக்குது, ஆலயங்களில் நடக்குது. அந்த காலத்தில் ஆலயங்கள் என்பது கோவில்கள் என்பது கல்யாணம் பண்றதுக்கு, நல்ல விஷயங்கள் பேசுறதுக்கு, ஓடி ஆடி குழந்தைகள் விளையாடுவதற்கு, சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு, இதுக்கு தான் வந்து அந்த காலத்தில் வந்து கோயில்களை வந்து உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த திராவிட கட்சிகள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கோவில் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு வியாபார ஸ்தலமா, வணிக ஸ்தலமா மாறி போயிட்டு இருக்குது. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க, அதுல வந்து இந்த காதல் திருமணம் நடக்குதுன்ற வந்து சொல்லி இந்துக்களை வந்து புண்படுத்த வந்து அதனால இப்போ என்ன செய்யறாரு, மறைமுகமாக வந்து இந்து மதத்தை தாக்குகிறார். அதனால தான் சொல்றாரு வந்துட்டு இதுக்கு அறநிலைத்துறை நடக்கிறப்ப காதல் திருமணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்துக்கள் வந்து காதலுக்கு எதிரிகள் கிடையாது, யாருமே யாரும் வேணாம்னு சொல்றது கிடையாது. கல்யாணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மதத்தை இது மனசை வந்து பார்த்து வரணும். ஆனா இது மதத்தை பார்த்து வருவது இல்லைன்னா பணத்தை பார்த்து வருவது வந்து கண்டிப்பாக வந்து எதிர்ப்புக்குரியதாக தான் இருக்கும். அது ஏன் இதை மதத்தை பார்த்து அப்படி சொல்றேன்னா, இப்ப இந்த பார்த்துருப்போம் நம்ம இந்த லவ் ஜிகாத்னு ஒன்று பண்ணி வந்துட்டு பார்த்துட்டு துபாயில கொண்டு வித்துட்டாங்க, கேரளால பல ஆயிரக்கணக்கான பெண்கள் காணாம போயிருக்குன்ட்டு கேரளா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது, கேரளாவோட நம்ம பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம வந்து முதல்ல சொன்ன காதலுக்கு எதிரி கிடையாது. ஆனால் காதலை வைத்து இந்து மதத்தை கொச்சைப்படுத்த நினைக்கும் இந்த மாதிரி கைவர்களை வந்து அடையாளம் கண்டு கொண்டே ஆக வேண்டும். ரெண்டாவது என்ன, இவங்க வந்து இந்து அறநிலைத்துறை வந்து அன்பு அறநிலைத்துறை அப்படின்னு சொன்னாங்க. இந்து அறநிலைத்துறை வந்து பாத்தீங்கன்னா அறங்கட்ட அறநிலைத்துறையா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் உள்ள செத்துட்டாங்க. கோயிலுக்கு போனா வந்து நிறைய பக்தர்கள் வந்து இவங்களோட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காமல் பக்தர்கள் இறந்த காரியம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பக்தர்களை கொலை செய்த இந்து அறநிலைத்துறைன்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா இதை விட அதிகமாக கூட்டம் வர திருப்பதி தேவஸ்தானம், திருப்பதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் கூட ஒரு இது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு வருமானங்கள் வருது, கோடிக்கணக்கான கோயில் வருமானம் வரும் பொழுதும் பக்தர்களை பாதுகாக்க வக்கற்ற இந்து அறநிலைத்துறை சொல்லலாம். அதாவது இந்து பக்தர்களிலிருந்து கொள்ளையடிக்கும் இந்து அறநிலைத்துறைன்னு சொல்லலாம். கோவில் நிலங்களை வந்து தாரை வார்த்து வச்சிருக்குது. குறைஞ்சபட்சம் 2 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இந்த திராவிட ஆட்சியில காணாம போயிருக்குது, இந்து கோயில் நிலங்கள். அப்ப கோவில் நிலங்களை கொள்ளை கொடுத்த ஏமாளி இந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லலாம். பல ஆயிரக்கணக்கான ஆலயங்கள்ல வந்து ஒரு விளக்கு கூட ஏத்த வழி இல்லாம இருக்குது. அப்ப ஒரு விளக்கு ஏற்ற வக்கற்ற இந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த தூ முதல்வர் உதயநிதி வந்து இந்து அறநிலைத்துறை பேரை மாத்தினா, இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, வக்கற்ற இது இந்த மாதிரி கையாளாகாத இந்து அறநிலைத்துறை இந்த மாதிரி மாத்திக்கலாம். அதை விட்டு நான் வந்து இந்த அன்புன்னு சொல்றோம், இந்து மதத்தில் வந்து நீங்க வந்து மறைமுகமாக இழிவுபடுத்தும் செயல்களை செய்வதை இனிமேலா நிறுத்திக்கிடுங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, தேர்தல் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்துக்கள் வந்து மிகப்பெரிய ஆப்பை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. நீங்களாம் வந்து அதில் உட்காந்துக்காதீங்க.